அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு. நம்முடைய இந்து மதத்துல நம்முடைய துளசி வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷமான வழிபாடா சொல்லப்படுது. இது ஆன்மீக ரீதியாக சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் பலவிதமான நன்மைகள் நமக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட துளசி செடி நம்ம வீட்டுல இருந்தாலே விசேஷம். குறிப்பாக சில குறிப்பிட்ட துளசி செடிகளை நம்முடைய வீடுகளில் வைக்கிறப்ப நமக்கு பல அதிர்ஷ்டங்கள் வரும்னு சொல்லப்படுது. குறிப்பா இந்த துளசியை மட்டும் நீங்க உங்க வீட்டுல நீங்க வச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், செல்வ செழிப்பு, முன்னேற்றங்கள், சுபகாரியங்கள், இப்படி எல்லா விஷயங்களுமே நம்முடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பாக இருக்கும்னு ஆன்மீக ரீதியா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த துளசி எதுங்கிறதா நம்முடைய இந்த பதிவில் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு வரும். இப்ப வாங்க பதிவுக்குள்ள போகலாம். எல்லாருடைய வீடுகளிலும் துளசி செடிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுல வந்து மற்ற செடிகள் இருக்கோ இல்லையோ, கட்டாயமாக ஒரு குட்டி தொட்டிலையாச்சும் துளசி செடி நம்ம வச்சிருக்கணும். அதற்கு காரணம் துளசி செடிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம்தான். துளசி செடி ஒரு வீட்டுல இருந்தாலே அது அதிர்ஷ்டமா இருக்கும். அந்த துளசி செடி நம்ம வழிபட்டு ஒரு தீபம் ஏத்தி வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை நிச்சயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல நம்முடைய வாழ்க்கையில சொல்லி இருக்கோம், தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்ப அதாவது அந்த டைம்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருவது மாதிரி இருக்கும். ஆனா அது வந்து லைட்டா கடவுள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு சின்ன ஒரு அடையாளமாக மாறிடும். இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்காக அப்படி மாறிடும். இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தடுத்து விடக்கூடிய ஒரு ஆற்றல் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய துளசி செடிக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இறைவனே வந்து நம்ம கிட்ட இருந்துட்டு நமக்கு ஒரு பாதுகாப்பை தருவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படிப்பட்ட துளசி செடியானது நம்முடைய வீட்டுல இருக்கிறப்ப எந்த ஒரு துஷ்ட சக்தியுமே நம்ம வீட்டிற்கு வராது. ஏன்னா அந்த தீய வினைகள் நமக்கு உள்ள வீட்டுக்குள்ள வருது அப்படின்னு தெரிஞ்சாலே அதை முன்கூட்டியே வந்து உணர்த்துவதற்கு இந்த துளசி செடியானது ஒரு மாதிரி தயாராகி விடுமாம். ஏன்னா துளசி செடி வந்து நல்ல ஆரோக்கியமான செடிகள் கூட சில நேரத்துல டக்குன்னு வந்து பட்டு போயிடும். அதற்கு என்ன காரணம்னா நம்ம குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது, அதனால துளசி செடி வந்து நமக்கு இது மாதிரி ஆயிருச்சு, வாடிடுச்சு, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். இது வந்து அதாவது முன்கூட்டியே இந்த செடி வந்து உணர்த்துது அப்படிங்கிறதான் இதற்கான ஒரு ஐதீகம். அதனாலதான் இந்த மாதிரி துளசி செடி நமக்கு வீட்டுல இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி துளசி செடி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறப்ப காலை அல்லது மாலை வேளைகளில் வீட்டில் வந்து பூஜை பண்ணி, அதாவது ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வழிபட்டு பூஜை பண்றவங்களுக்கு நிச்சயம் மறுபிறவி என்பதே கிடையாது. ஏன்னா இந்த துளசி தாயாரை வந்து நம்ம சரணடைகிறப்ப பிறவி இல்லாத முக்தி கிடைக்குமா. முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கு இந்த ஜென்மத்திலேயே அதற்கான பலன்களும் கிடைக்கும். அதனாலதான் இந்த துளசி செடியை வழிபடுறவங்களுக்கு மறு ஜென்மங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகங்கள் இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த துளசி நமக்கு ரெண்டு வகையான துளசிகள் இருக்கு. ஒன்று ராமர் துள துளசி, இன்னொன்று kirishna துளசின்னு சொல்லுவாங்க. இரண்டு துளசி செடியுமே தோற்றத்துல வந்து பார்க்கறப்ப ரெண்டுமே வெவ்வேறு வகையாக காணப்படுது. ராமர் துளசிங்கிறது நல்ல ஒரு மாதிரி பச்சை கலர்ல இருக்கும். kirishna துளசிங்கிறது ஓரளவுக்கு பழுப்பு, அந்த ஒரு மாதிரி ஊதா கலர்ல, அதாவது ஒரு மாதிரி பர்பிள் கலர்ல ஒரு ப்ளூவிஷ் கலரா வந்து கலந்த ஒரு மாதிரி ஷேப்ல வந்து இருக்கும். இந்த ரெண்டு துளசி செடியிலையுமே வரக்கூடிய இந்த வாசனையுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குமா. அதாவது ராமர் துளசி வந்து ஒரு மாதிரி லேசான ஒரு நறுமணமா இருக்கும். kirishna துளசி வந்து கொஞ்சம் அதனுடைய ஸ்மெல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு துளசியுமே நம்முடைய வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்கள் தான். ஆனால் குறிப்பாக kirishna துளசி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுங்கிறது மிகச்சிறந்த பலன்கள் கண்டிப்பா கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த துளசியை நம்ம வீட்டில் வச்சு நம்ம நட்டு அதை வந்து பராமரித்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர்றப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே விலகுங்கிற ஒரு ஐதீகம். அதே மாதிரி நம்முடைய ஒரு துளசி வழிபாட்டில் வந்து நம்ம அந்த செடியை வந்து நம்ம எங்கே வைக்கணும்னா, உங்கள் வீட்டுடைய மேற்கு இல்லாட்டி வடகிழக்கு பகுதியில் இந்த திசையில சின்னதான ஒரு தொட்டி இல்லாட்டி துளசி மாடம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக இது மாதிரி துளசி செடி நம்ம வீட்டில் இருக்கிறப்ப வெள்ளிக்கிழமையில அந்த துளசிக்கு வந்து கொஞ்சம் பால் கொஞ்சம் தண்ணீர் கலந்து இது மாதிரி பால் அபிஷேகம் பண்ணி அந்த துளசி செடிக்கு வந்து நம்ம ஊற்றி அபிஷேகம் பண்ணி ஒரு சின்ன பூஜை பண்ணிங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வறுமையும் சரி, பொருளாதார பிரச்சனை, பண பிரச்சனை இது எல்லாமே நமக்கு நிவர்த்தியாகி நல்ல ஒரு நிதி நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை, ஒரு பணவரவை, ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து இது கண்டிப்பாக கொடுக்கும். அதனால உங்க வீடுகளில் உங்ககிட்ட அந்த துளசி செடிகள் இருந்தாலும் ரெண்டு மூணு துளசி வகைகள் இருந்தாலுமே குறிப்பாக இந்த kirishna துளசியை மட்டும் உங்க வீட்டுல சின்னதான ஒரு தொட்டியில வச்சு பராமரிச்சு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நீங்க வழிபட்டு பாருங்க. குறிப்பா இது மாதிரி வெள்ளிக்கிழமையில பால் அபிஷேகம் பண்ணி ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் நம் குடும்பத்திற்கு பலவிதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான விஷயம், துளசியுடைய வழிபாட்டில் அதனுடைய மொட்டுகளை வந்து நம்ம பறிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு செடியில் வந்து நிறைய பூ பூத்து அது கதிரெல்லாம் இப்படி கா காய்ச்சிருந்துச்சுன்னா அது வழிபாட்டில் குறைவான சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் நம்ம வந்து அந்த செடியில் வந்து இப்போ லைட்டாக பூ விட்டு இருக்கிறப்பவே அதனுடைய மொட்டுகளை வந்து பறித்து எடுத்துக்கணும். குடும்பத்திற்கு என்றைக்குமே துளசி செடியானது பலவிதமான நன்மைகளை கண்டிப்பாக தரும். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.